கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, முற்றிலும் ஜெயம் கொள்வோம். இவை எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. ரோமர் 8:37. இரண்டு விவசாயிகள் ஒரு நாள் காட்டிற்கு சென்று வாத்துகளை பிடிப்பதற்காக சென்றனர். போகிற வழியில் இருவரும் பேசிக்கொண்டே சென்றனர். அப்பொழுது ஒரு விவசாயி மற்றொரு விவசாயியிடம், நீ எப்பொழுதும் என் சத்துரு இப்படி எனக்கு செய்துவிட்டான் என்று போராடி கொண்டிருக்கிறாயே, எப்பொழுது பார்த்தாலும் போராட்டம் போராட்டம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். ஆனால் நான் ஒரு கிறிஸ்துவை அறியாத ஒரு புறஜாதி, ஆனால் எனக்கு இப்படிப்பட்ட போராட்டமே இல்லை, சத்துரு என்றெல்லாம் நான் பேசுவதே இல்லை. நீ கிறிஸ்தவனாய் இருந்தும் ஏன் இப்படி போராட்டம் போராட்டம், சத்ருவினால் வரும் போராட்டம் பாடு என்று பேசுகிறாயே என்று கேட்டனாம். உடனே மற்றொரு விவசாயி அந்த மனிதரிடம் இவ்வாறாக சொன்னாராம், நாம் இப்பொழுது வாத்துக்களை பிடிக்க காட்டிற்கு செல்கிறோம். நாம் இரண்டு வாத்துக்களை அம்பு எய்து கொன்றுவிட்ட பிறகு ஒன்று மரித்து போய்விடுகிறது, மற்றொன்று தப்பி போகிறது. இதில் எதை முதலில் நாம் பிடிப்போம் என்று அந்த விவசாயியிடம் இன்னொரு விவசாயி கேட்டாராம். செத்து போனதை அப்படியே விட்டுவிட்டு தப்பித்து ஓடுகிறதை பிடிக்க முயற்சி செய்வோம் என்று சொன்னாராம். அதே போன்றுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் உயிரோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அநேக போராட்டங்கள், பாடுகள், சத்ருவினால் வரும் போராட்டங்கள் காணப்படும். அதில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று அந்த விவசாயியிடம் கூறினாராம் மற்றொரு விவசாயி. ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் வாழும் பொழுது நமக்கு பாடுகள் உண்டு, இந்த உலகத்தில் உபத்திரவம் உண்டு என்று வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஆனாலும் இந்த உபத்திரவம் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிக்கவே பிரிக்காது. உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ, இப்படி எத்தனை பிரச்சனைகள் நம் வாழ்க்கையில் வந்தாலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவரால் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவராய் இருக்கிறோம். யோபு பக்தனுடைய வாழ்க்கையில் அவ்வாறு காணப்பட்டதை நாம் பார்க்கிறோம். அநேக பிரச்சனைகள், அடுக்கடுக்கான சோதனைகள் அவனை தாக்கும் போதும் ஆண்டவருக்கு விரோதமாய் அவர் எதுவும் பேசாமல் பொறுமையோடு ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் செய்து அதை மேற்கொண்டதை நாம் பார்க்கிறோம். நமது வாழ்க்கையிலையும் இப்படிப்பட்டதான உபத்திரவங்கள், பாடுகள் வரும்போது நாம் முறுமுறுக்காமல் பின்வாங்கி போகாமல் நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு நாம் செல்லும்போது நாம் முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர்களாய் நம்மை மாற்ற ஆண்டவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஏனென்றால் அவர் நம்மில் அன்பு கூறுகிற தேவனாய் இருக்கிறார். நாம் இழந்த எல்லாவற்றையும் இரட்டிப்பாய் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். யோபு பக்தனுடைய வாழ்க்கையில் அவ்வாறாக இழந்த எல்லாவற்றையும் இரட்டிப்பாக அவன் பெற்றுக்கொண்டான், பொறுமையோடு ஜெயம் கொண்டான் என்று நாம் பார்க்கிறோம். நாமும் நமது வாழ்க்கையில் முறுமுறுக்காமல் எந்தவித பிரச்சனைகள் வந்தாலும் நாம் ஜெபித்து பொறுமையோடு செல்லும்போது நாம் நம்மில் அன்பு கூறுகிறவர்களாலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் மாறுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, உமது அன்பினாலே நாங்கள் எல்லாவற்றையும் ஜெயம் கொள்கிறவர்களாய் மாறுகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, அப்படிப்பட்ட அன்பை விட்டு எங்களை எதுவும் பிரிக்க முடியாது என்பதை எங்கள் கற்றுக் கொடுத்தீர். அப்படியாய் நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த உலக வாழ்க்கையிலும் எல்லா ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஆண்டவரே நாங்கள் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் எங்களை மாற்றி ஏறலும் அப்பா. ஆண்டவரே, அதுவரை நாங்கள் பொறுமையோடு உமது சமூகத்தில் காத்திருக்கும் கிருபைகளை தந்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.